சேஷாரியவம்சகலேஷோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியபதாப்ஜபೃங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய ஸ்ருதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி நித்யம் கருவிரித்த குடிநீத்தவின் காமக்கெடுப்பது விழித்து ஒருவருத்தம் புக்கெதிர்வீர் உயிரும் பொருள்களுக்கு ஒருவருத்தம் புகுதாமல் குறுகிய கோதரைத்தா திருவிருத்த தூரகத்திலே திருநாட்டகத்தே. 92வது பாசுரம், 92வது விக்கு. இதுல என்ன சொல்றார் அப்படின்னா, இதரர்கள், பிரயோஜனாந்தரபரர்கள், ஐஸ்வர்யார்த்திகள், கைவல்யார்த்திகள் இவாளெல்லாம் எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்னு ஒன்னா கேட்டு வாங்கிட்டு போறாளே தவிர உன்னுடைய ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்யங்கள் அனுபவிப்பார் பொறிச்சல். நான் அந்த கேட்டகரியில் விழல எப்படி என்றார். சரி, இதுக்கு என்ன காமம் அப்படின்னா, ஆழி ஏழா செங்கும் வில்லுமெழா திசவாடி ஏழா தண்டம் வாழுமெழா தண்டம் மூடையழா முடிபாதமெழா தன் மூடியழா உலகம் சவுமேன்னு சொல்ற. அப்படின்னு என்ன, மங்களாசாசனம் பண்றதுக்காக இட்டு பிறந்தவர்கள் ஆழ்வார்கள். ஒவ்வொரு ஆயுதத்துக்கும் ஒவ்வொரு ஆவரணத்துக்கும் ஒவ்வொரு உருவுக்கும் அப்படின்னா கை, கண், தோள், வாய் மங்களாசாசனம் பாடணும். அந்த மாதிரி பகவானை கண்ட மங்களாசாசனம் பண்றவா இல்லை அவளெல்லாம் ராட்சசாலெல்லாம் லங்கை சுடு இந்த மாதிரி தங்களை என்னோடு கேட்டுண்டு போராட இருந்ததா வைகல் காலையுமே காத்தாலையும் சாயங்காலம் எல்லாம் இது தனக்கு என்னோட கேட்கிறாளே தவிர உன்னுடைய திருமேனி அனுபவிப்பாள் ரொம்ப குறிச்சல் அப்படின்னு. வேல்நலமில்லா அரக்கன் முன்னீரற பெரும்பெரிவாய் நீள்நகர் நீளெருவை அருளாய் என்று என்னை விண்ணோர் தானிலன் தோய்ந்து தொழுவர் இம்மூர்த்தி வல்கூத்தில் ஒன்று காணலுமாங்கொல்லென்றே வைகள் மாலையும் காலையுமே. வைகள் ஆல்வேஸ் அப்படி என்ன பண்றார்? பேழ்நிலவில்லா விரும்பி பக்தி செய்தலாகிய நற்குணமில்லாதா. நலம் என்ன பக்தி, மதி என்ன ஞானம், மதி நலம் என்ன ஞான பக்திகள். அது இல்லாத அரக்க ராட்சசர்களுடைய முன்னீர் பெரும் பெரிவாய் கடலாகிய பெரு நீர் அரணை அடைய பெரிய மலையிடத்திலுள்ள பதி என்ன மலை, நீள் நகர் பெரிய லங்காபுரியில் நீரில் வைத்தருளாய் பெரிய நெருப்பை வைத்து அழித்திருட வேணும் என்று சொல்லி பிரார்த்தித்து உன்னை விண்ணோர் உன்னை தேவர்கள் விண்ணில் உள்ளார் விண்ணோர் வைகள் நாள்தோறும் மாலையும் காலையும் தாழ் நிலம் தோய்ந்து தொழுவர். இரண்டு சந்திகளிலும் தங்கள் கால்கள் அறையிலே படும்படி வந்து வணங்குவர். சங்கடபந்தர வெங்கடரமணான் சொல்கிறாரு. அந்த மாதிரி அவளுக்கு சத்துருமான பெருமாள் வந்து வணங்கி பிரார்த்திப்பாள். அவர்கள் அங்கனம் வணங்குதல் தங்கள் பகையை போக்குவிக்கும் பொருட்டே அன்றி நின் மூர்த்தி பல்கூத்தில் ஒன்று காணலாங்கொல் என்றே. உனது வடிவத்தில் பல அம்சங்களுள் ஒன்றேனும் பார்க்க வேண்டும் என்றோ அன்று என்றபடி. திருமேனியிலே என்னென்ன சௌந்தரியம் இருக்கு, குணம் இருக்கு, அப்புறம் ஈடுபடும்படியான விஷயம் இருக்கு, இதெல்லாம் பார்க்க மாட்டார்கள். இதெல்லாம் பண்ணினவர் ஆழ்வார் தான். எல்லா ஆழ்வார்கள் பெருமாள் திருமையை இருக்கிறாளே தவிர புவிக்கள்ளும் காலம் என்னும் குரகாரம் டப்ளிகேஷனும் போடுறார். ஆகையினாலே ராட்சசாள் மாதிரி அவளை கொல்லும் இவாளை பண்ணு கேட்கறது இல்லை. வேந்தர் குத்துழி பிரிவில் நாயகனை குறித்து நாயகி இருங்கள் அப்படின்னு என்ன? வேந்தர் குத்துழி பிரிவாவது ஒரு வேந்தனுக்கு ஒரு வேந்தன் தோத்து வந்து சரணமடைந்தால் அவனுக்கு உதவி செய்வதற்காக பிரிந்து போதல். பராங்குஷ நாயகி ஆகிய தலைவி சர்வேஸ்வரனாகிய தலைவன் தன்னை பிரிந்து போனதற்கு காரணம் ராட்சதர்களுக்கு தோத்து வந்து சரணமடைந்து வேண்டி தேவர்களின் பிரார்த்தனையால் என்று கருதி அவர்களை பிடிக்கிறாள். ஆத்துக்கு வந்த சரி கூட்டிட்டு போயிட்டான், ஆத்துல இருக்கவே ஓட்ட மாட்டார் அப்படின்றது யாரு? ராட்சதாள். இதுக்கு உதாரணம் அந்த கம்பராமாயணத்துக்குள்ளே ஒரு ஸ்லோகம் இருக்கிறார். தோழி கண்டார் தோளை கண்டார் தொடுகழல் கமலமன்ன தாழ் கண்டார் தானே கண்டார் தடக்கை கண்டாரும் அகுதே என்றபடி ஒரு அழகிய திருவடி வாரத்தில் ஓர் அம்சத்தை கண் குளிரக் கண்டு அனுபவிப்பதும் அதிக ஆனந்தகரமாயிருக்கார். தேவர்கள் அதனை ஆசைப்பட்டு வேண்டாமல் உன் காலில் விழுந்து எப்பொழுதும் தங்கள் பகையை அழித்துத் தர வேண்டும் என்று வேண்டுவதே என்றவர்களை பிழித்து இறங்கினாள். எனக்கு ஒரு சத்துரு இருக்கான், சத்து தரிசனம் பண்ணணும், இப்படிதான் பிரார்த்திக்கிறதவர். உன்னை அனுபவிக்க மாட்டார்கள். அரண்ய பிரயோஜனான எமக்கு ஒரு பிரயாசமும் பட வேண்டாமல் சேவை சாதிப்பது மாத்திரமே அருள் செய்ய பூர்வமாயிருக்க எம்மை உபேட்சித்து பிரயோஜனாந்தர பரர்களாக அதற்காக உடம்பு நோவா காரியம் செய்வதே என்று எம்பெருமானது தன்மைக்கு நொந்து உரைத்தபடியா. டாக்டர்ஸ் இருக்கா, எல்லாம் கஷ்டப்பட்டு கதவு சாத்தின்று காத்தாய் ராத்திரி மட்டும் எழுது வர்றார். ஆத்தர் வந்து இருக்கிறான் மட்டும், ஓ டாக்டர் வரலாம், டாக்டர் இருக்கிறதே இந்த மாதிரி கைக்கரியத்துக்காக அப்படின்னு எமர்ஜென்சி கேஸு கூடி வர எல்லாம் ரெஸ்ட் வாங்கிக்கிறோம் டைம்ல. அந்த மாதிரி இந்த டாக்டரான மருத்துவநாயன மாமணி வண்ணனுக்கு ஒரு நிமிஷம் விடாதே டாக்டரா இந்த மாதிரி கூட்டிட்டு போயிடுறாளேன்னு கஷ்டப்படுறார்கள். யாருக்கு பிரயோஜனாந்தரவருக்காக உடம்பு நோவா காரியம் செய்வதே என்று எம்பெருமானது தன்மைக்கு நொந்து உரைத்தபடியுமாம். நின்னை விண்ணோர் காணருமாங்கொல் என்று தாழ் நிலம் தோய்ந்து தொழுவன் என்றதனால் தான் நாயகரது மூர்த்தியின் பல கூறுகளையும் காண ஆசைப்பட்டிருக்கிறமை வெளியிடப்பட்டதாம். அந்த மாதிரி இவன் மாறிய குருபை திருமேனியை வடிவகை பார்த்து அனுபவிக்கணும் ஆசை தருகிறார். வேள் நலமில்லா அரக்கர் தன் உயிரைப் போலவே பிறவியையும் கருதி எல்லா பிராணிகளும் உயிர்ந்து வாழ வேண்டும் என்று எண்ணமில்லாத ராட்சசர் பிரயஹிம்சி பிறரை ஹிம்சிப்பதே தொழிலாஞ்சிருப்பவர் என்னவும். பதி என்றது இலங்காபுரிக்கு இடமான தீபத்தை பெரும்பதி என்றும் நீள்நகரி என்றும் கூறியவத்தால் பிரபலத்தால் எவராலும் அழித்திருவண்ணாமை தோன்றும். துர்கா, வனதுர்கா, ஜலதுர்கான் மூணு துர்கத்தை கட்டிட்டு இருந்தான். யாருக்கும் போகவே முடியாது அந்த மாதிரி ராவணன். நீள்நெறி வைத்தருளாய் ராவணனுக்கு அஞ்சி அகலச் செல்லும் தன்மையனான அக்னியை அவ்வச்சம் தணிந்து அங்கே அழியாது வளரச் செய்து அருளாய் என்று பிரார்த்திக்கிறார்களாம். அக்னி அவன் என்கிட்ட கண்ட்ரோல்ல இருக்கான். அந்த அக்னிக்கு சாப்பாடு போடு அப்படின்றார். எல்லாம் சுட்டு வச்சு லங்கையை அப்படின்றார் தேவர்கள். இலங்கையை நீர்படுத்த வேணும், நீர் சாம்பலாக்க வேண்டும். இலங்கையில் இருந்த ராட்சதர்களை வேரோடு அறுத்து வழிக்க வேணும் என்று பிரார்த்தித்துவார். தான் தாழ் நிலம் தோய்ந்து தொழுத பூலோகத்தில் வந்து திருப்பாற்கடலை சார்ந்து பரமனை பணிந்து வேண்டுவர். பூமியில் மனுஷ நாத்தம் நாறுகிறது என்று மூக்கை புதைத்துக் கொண்டு மேலே நெடுந்தூரத்தில் நின்று கொண்டு அவிர்பாகங்களை பெற்றுப் போரும் இயல்பினரான தேவர்கள் தங்கள் உலகத்தில் இருப்பு குலைந்ததனால் தெய்வத்தன்மை குலைந்து பூமியிலே கால் தோய வந்து நின்று தொடர் என்கிறார். நிலந்தோய்ந்து தாழ் தொடர். அவளுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்ததுன்னா பகவானை சேவிக்கிறதுக்கு கீழே வந்து இறங்கொள்வாளாம், இல்ல அந்த ஹவிஸ் வாங்கிறதுக்கு மேலே நிற்பாளாம். நிலம் தோய்ந்து தாழ் தொடரன் என மாற்றி தரையிலே சாஷ்டாங்க நமஸ்காரம் படைந்து இவன் திருவடிகளை சேவிப்பர் என்னவுமா. இப்படி அவர்கள் வைகல் மாலையும் காலையும் தொடர்வது நின் மூர்த்தி பல்கூத்தர் என்று காணருமாங்கொல் என்றே உன்னுடைய திருமையை அனுபவிக்கிறதுக்கோ அது இல்லையே. உன்னுடைய திருமேனியை நோவுபடுத்தி காரியம் கொண்டு ஒழிந்து போக பார்த்திருக்கிறார்களே தவிர இலங்கை பாடாளாகப்படுவதானுக்கு பல்லாண்டு கூறுகமே செந்தங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி என்று வாயினால் தானும் சொல்லுவர்களோ அப்பாவிகள் பெரியாழ்வாரையும் ஆண்டாளையும் போலே. அமிர்தமெடுத்துக் கொடுக்க கடல் கடைந்தன காலத்து அமுதம் கிளறுவது எப்போதோ என்று கீழ்ப்புறமே நோக்கிக் கொண்டிருந்தார்களே அன்றி அந்தரம் நாட்டி அன்று முதரக்கொழும் சாறு கொண்டா சுந்தரத்தோளுடையான் என்னப்பட்ட பெருமானுடைய தோளும் தோள் மாலையுமான அழகை ஒரு நொடிப்பொழுதாகிலும் கண்டெடுத்து பார்த்திலரே பாவிகை. அந்தவர்க்கேயோ நீ காரியம் செய்தருள்வது நின் பல்மூர்த்தியில் ஒரு கூறும் என மாற்றியும் உரைக்கலாம். முன்னீரா குறிப்பு பேரட்சம். அப்புறம் இதுல என்ன சொல்றார் அப்படின்னா, அசுரர்கள் சுவார்த்தத்தாலே எம்பெருமானை வணங்குவார்கள். அடியோங்கள் ஒரு நாள் காணமாறாயே நமக்கு எங்க வித்தனை ஒன்றும் பண்ண வேண்டாம், இரண்ய தரிசனம் பண்ண வேண்டாம், பூதனா நிரசனம் பண்ண வேண்டாம், பூமியுத்தனம் பண்ண வேண்டாம், லங்கையை சுட வேண்டாம். நாம் செய்ததெல்லாம் வரும். இதுல வந்து வேண்டாம் போற முடியும். ஸோ இதுக்கு ஒப்பான திருவாய்மொழி வந்திருந்து விஜய பரம்பரை காட்டார். அதுக்கு மங்களாசாசனம் பாடுவார் நம்மாழ்வார். எம்பெருமான் அவருடைய விஜய பரம்பரங்களை காட்டார். திருவருகலந்திரன பெரிய விஜயத்தை அந்த பூமி அளந்த வடகு பாருங்கோள். இரண்டாம் பாரத சமுத்திரவதனம் வைச்சித்து நிர்ந்தாரம் பண்ணி அந்த சமுத்திரத்தை கடைந்த அழக பாருங்கோள். மகாவராக விற்த்தாந்தத்தை மூன்றாம் பாசுரத்தை சொல்லி பூமி இழந்த அழகு பாருங்கோள். மகாப்பிளையரை ரட்சணம் பண்ணி மார்க்கண்டேயன் பிரளயம் காணும்படி ரட்சித்தவனை பாருங்கோள். பாரத விற்த்தாந்தம் பண்ணி போர் பண்ணினவனை பாருங்கோள். இளைஞவர விற்த்தாந்தத்தை சொல்லி கீண்டு எடுத்த விஷயத்தை பாருங்கோள். அந்த அழகை பாருங்கோள். இவையா விரவாய் பெருந்தெரிகான் இவையா வெட்ட கண்கள் எங்களுடைய அவருடைய அழகை பாருங்கோள். பாண விஜயம் பண்ணி வானாயிரம் தோல் துணித்த அழகை பாருங்கோள். ராமா விற்த்தாந்தத்தை சொல்லி ராமனுடைய அழகை பாருங்கோள். தமயத்தீ ராமகா அப்படி திருஷ்டி விஜய சிருஷ்டி விசஜாத்தீயமான சிருஷ்டி ஸ்தித்த லயம் பண்ணின அழகை பாருங்கோள். கோவர்தனோத்தரணம் பண்ணின மலையெடுத்து சுண்டுவதாலே 7 நாள் காத்த விஷயத்தை பாருங்கோள். இதெல்லாம் அபியசிப்பார்க்கு இதுதானே விஜயத்தை கொடுக்கும். விஜயம் என்றால் என்ன?
சக்சஸ். ஸோ உங்களுக்கு லைஃபில் சக்சஸ் வேணுமா, இந்த 10 பாசுரத்தை பாடுங்கோள் அப்படின்றார். தேவர் தன் பிரார்த்தனையால் தன் சொல்குமாரியத்தையும் பாராமல் இந்த கர்க்கசமான லோகத்தில் அவதரித்தது என்றவர்களை விரிக்கிறார். உன்னை விரும்பி பக்தி இல்லாத ராட்சதர் சமுத்திரட்சணையுள்ள பெரிய மலை போல் இருக்கும் லங்கைக்கு நெருப்பு வைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இரவும் பகலும் வைகலும் காலையுமே தொழுவர்கள் தேவர்கள். சத்திரசரத்துக்கே தவிர உன்னுடைய திருமேனிய சௌந்தரியத்தை அனுபவிக்க வல்லா. உன் இனிய வடிவை கண்டு இன்புற விரும்பாது தன் தமது விருப்பத்துக்காக தேவர்கள் உன்னை பூமியிலே வந்து பிறந்து பகை அழித்து தம் காரியம் செய்து தலைக்கட்டித் தரும்படி வேண்டியவர்கள் ஆகின்றவரே என்று ஆழ்வார் இகழ்ந்து கூறுகிறார். உள்ளுரை பொருள். கண்ணபிரானுக்கு என் பெண்மைதோத்தேன் என்னார் கீழ் வெள்ளை திருசிங்கையிலே. அது பின்ன பாசுரத்துல ஆழியடான் பின்னை அத்தனையில் விஜயங்களை காட்டார் அனுசந்திக்கிறார் இந்த ஆழியராவதிலே. எம்பெருமான் எப்பேர் வெட்டவன் சர்வஸ்மாத் பரன். இதெல்லாம் அனுபவிக்கிறதா இல்லையே. சர்வசுலபன் சர்வசமாஷ்டிகனையன் சாதரமாக கற்பார் ஐஸ்வர்யார்த்தி கேவலன் பகவச்சரணார்த்தி பிரபன்னன். அவளுக்கு வேண்டித்தெல்லாம் தருங்கோலின் வள்ளல் மணிவண்ணன். விஜயத்தையும் விரோதி நிரசனத்தையும் விரோதி நிவர்த்தியையும் உபாசகன் இந்திரிய ஜெய விஜயத்தையும் கைங்கரிய விரோதி போக்கும் வழியையும் எல்லாம் அனுபவிக்கிறார். சோ இது இந்த திருவாயூரை அனுபவித்த விஷயம். என் வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, பெருங்கிரியானை அல்லால் அடியேன் நெஞ்சம் பேணலதே என்றார். கீழே இந்த பாசுரத்திற்குள்ள எம்பெருமானையே சொல்லுவேன் என்னை தங்க வழித்து அப்படின்றார். அளவடி அதிகாரி புருஷர்களான தேவர்களுக்கு இருவும் என்று வாழ்வதே. அந்த மாதிரி எம்பெருமானுடைய திருமேனி சௌந்தரியம் சேஷ்டிதங்கள் அனுபவியாதே எனக்கு சத்ருவை போக்க வேண்டும் பிரார்த்திக்கிறார்களே என் தான் அவர்களுக்கு வந்த குறை என்னென்னில், என்தான் அவர்களுக்கு வந்த குறை என்னில், நாம் எல்லாவற்றையும் அடியமாறி பிறக்கடபவத்தையும் அழிவுக்கட்டு வேறே சில பிரயோஜனங்களை கொண்டார் என்றார்களே என்கிறார். இதில் நாம் பிரார்த்திக்கிற விஷயமே வேற, அவ பிரார்த்திக்கிற விஷயமே வேற. அவளுக்கு சகாரியமாகணும், நமக்கு திருமேனி அனுபவம் ஆகணும். ஒரு நாள் காணவாராயே. விபூதியிலே உன் விபூதியிலே ஏகதேசத்தை அடித்து தர வேணும் என்ன நிற்பார்களாயிற்று. பரஹிம்சை என்றால் திருவள்ளத்துக்கு சேர்ந்திராது என்று இறங்குகைத்தாக சொல்லிக்கொண்டு போம் பாசுரம் வாய்ப்பு. அவர்கள் ஜீவிக்கில் உன் விபூதி குடிக்கிறவாறு என்கை. தேவர் குணங்களை ஓரிடத்திலே மனனம் பண்ணியிருக்கிற ரிஷிகளையும் நீ விரும்பி நோக்குகிற தேவர்களையும் கலியா நின்றார்கள், நலியா நின்றார்கள். பேடரமில்லா பிறரை பேணுகையாவது அவன் நம்மை ஆக நினைத்திருப்பது. பிறரும் ஜீவித்து நாமும் ஜீவிக்க வேண்டும் என்கிறார்கள். அடி கொண்டு வைத்து இதை கேட்கிறார். அவருடைய விபூதி இல்லையோ, அவளும் வாழ வேண்டும் என்ற தன்மை இல்லை என்றார். பேணுணர்வில்லா அவன் விபூதியை பேணுகையாகிற நன்மை இல்லாத ராட்சதருடையா முன்னீர பெரும்பெருவாய் நீள் நகர் அஞ்சினான் புகலிடமாய் துர்வர்க்க வடங்கரம் புக்கு ஒதுங்கும் இடமாயிற்று. கடலை அழகாக விளைத்தாயிருக்கையாலே இதனால் பிரவேசிக்கை அரிதாயிருக்கை. கடல் சூழ்ந்த மகாதீபத்திலே உண்டான நீள் நகர் தேவர்களுடைய பரபலத்தாலே வரநாளம் வெளியாறுபடி பூண்கட்டில் விலங்கை. தேவதுர்க்கம், வனதுர்க்கம், ஜலதுர்க்கம், அப்படி மூணு விதமான துர்க்கத்தை கண்டு காண்டிருந்தான். வனதுர்க்கம் காடு, ஜலம், வனதுர்க்கம், ஜலதுர்க்கம், இந்த மாதிரி மூணுத்தையும் கட்டின்றிருந்தான். நீள்ளறி வைத்தருளாய் தேவர்களுடைய வருத்தாலுண்டான சக்தியையும் அழிக்கவத்தான சக்தியையுடைய ஷராக்னிகளை பிரவேசிப்பிக்க வேண்டும் என்பவர்கள். இலங்கை நகர் அம்பரி வைத்தவர் என்ன கடவுளே, ஓர் ஊரை சுற்றுத்தர வேணும் என்பவர்கள். நின்னை ஜெகத்ரட்சணத்திலே தீட்சித்திருக்கிறவனை ஒரு பூமியாக அழிக்குமாகில் செய்யலாவதில்லையே என்று கண்ணும் கண்ணீருமாய் நின்றே அவர்களை அழியச் செய்தது. சஞ்சார பாஷ்ப பரவீரகந்தா இந்த லங்கை அழுகிச்ச ராவண கொல்லிச்ச அந்த வாலிபம் பண்ணிச்சேன் சஞ்சாத பாஷ்பா பெருமாள் கண்ணில் தண்ணி வந்துடும். ஏன்னா அவருடைய எல்லாம் அவருடைய சொத்து, அவர் பாழ் பண்றதுக்கு வரல, காப்பாற்றுறதுக்கே வந்திருக்கிற இந்த மாதிரி இவர் சக்தி சாராளே அப்படின்னு அவரே எழுதுறார். என்ன கடவுளே, விண்ணோர் எப்போதும் மக்க கண்டு அனுபவிக்கிற அத்தேசத்திலே வெட்டிக்கிறவர்களும் வந்துக்கே நீ அவதரித்து பாடறிந்த இடத்தில் மனிச்செல்லுண்டான் நீர்மை நடையாடும் எங்கே வர்த்திக்கும் அவர்களும் வந்துக்கே பரனிலே இருப்பாரை போலே ஸ்வர்க்கத்திலே இருக்கிறவர்கள் தாழ் நிலம் தோய்ந்து நிலத்திலே கால் தோய கடவர்களுக்கே இருக்கிற நிலை கழிந்து பூமியிலே வந்து கட்டித் தொழுவர். பெருமாள் இருக்காரே என்று வந்து சேவிப்பார். நனமேயந்து கஷ்டிச்சித்து என்ற ராவணனை போல இருக்கும் நிர்பந்தம் தவிர்ந்து தொடானிப்பவர்கள். தொழுதால் பெரும் பிரயோஜனத்துக்காக தொழுகிறார்களோ, தொழுதால் கண்டு அனுபவிக்கும் வடிவை காண்கைக்காக அன்றிலே உன்னுடைய விக்கிரகத்தால் உண்டான அழகில் அநேகம் கூத்திலே ஏகதேசமான ஒரு நாளை புறப்பாடுத்தான் காக்கைக்காகவோ காண்கைக்காகவோ. ஸ்ரீரங்கத்துல புறப்பாடாச்சுன்னு பெருமாள் புறப்பாடு இல்லை ஊர்வலம் வந்து சேவிச்சுருந்தோம். அந்த மாதிரி ஒரு நாள் புறப்பாடு சேவிச்சிருக்கானா அவனுடைய புறப்பாடே அன்றிலே சகிருத்ததா காரவிலோகநாசயா கணீகிருத்தானுத்தம முக்தி முக்தி ஆளவந்த ஸ்தோத்திரத்தை எடுக்கிறார். ஒரு நாளாவது உன்னுடைய திருமேனி பார்க்குமாறு வைகல் மாலையும் காலையுமே அவ அவ்வடிவை காட்டுகைக்கு எத்திப்பவர்களல்லவாய்த்து இவர்கள் நேருவது. நாள்தோறும் மனதந்திரம் இடைவிடாதே தொடர் இருக்கை சத்திரத்துக்காகவே தவிர திருமேனி பார்க்கறதுக்காகவல்ல. எப்படி வைகல் மாலையும் காலையும் விண்ணோர் தாழ்நிலம் தோய்ந்து தொழுவர் நின் மூர்த்தி பல்கூத்தில் என்றும் காணருமாங்கலன்றே உன்னுடைய திருமேனி பார்க்கறதுக்காகவென்றே என்கிறார். வேழ்ந்தனவில்லா அரக்க சர்வபூத சுகிருத்தான உன்னையே விண்ணில் உள்ளவரான விலட்சண ஞான ஹித்தகரம் இந்நிலம் நாம் கால் வைப்பதற்கு யோக்கியமென்று இருக்கும் வரை சொப்பிரார்த்தனைக்காக இந்நிலத்திலே கால் பறி வைத்து ஒருவர்கள் இமம் பகுகாலம் தொடங்கி கடல் சூழ்ந்த மகாத்வீபத்தில் உண்டான லங்கையில் வெகுநாளாக பட்டினி இருக்கிற மகா அக்னியை சரமுகத்தால் பிரவேசிப்பிக்க அருள் செய்ய வேண்டும் என்றுன்னை வைகலும் எப்போதும் பிரார்த்தித்து இதுக்காக உன்னை தொடவும் வேணுமே. உன் விபூதியை பேணவும் உன்னை அனுவர்த்திக்கவும் ஆகிற நன்மை இல்லாத ராட்சசருடைய சமுத்திரமாகிற முன்னீர் அரணை விடைத்தானா சுவேலமாகிற பெரிய பர்வதஸ்தானத்திலே இருக்கிற என்றபடி இப்படி பல அனர்த்தத்துக்காக உன்னை விண்ணோர் தொழுவார் இத்தனை போக்கி மூர்த்தம் பிரம்ம தத்தோவி யத்பிரியதரம் ரூபம் விரத்யத்புதம் என்றபடியே உனக்கு நிரதிசய பிரியமாய் எங்களுக்கு திருஷ்டிஸ்தாபகாரியான பலவகைப்பட்ட திவ்யமங்கள விக்கிரக பேரங்கள் ஒன்றையாகிலும் காணாமே காணலாமோ என்றென்றே அதுக்காகவில்லையே ஊரை சுட்டுத் தர வேணும் என்றதற்காக இத்தனை வைகள் மாலையும் காலையுமே சாயம் புராத சமயங்களிலே புறப்புனகா தொழுவார். எதற்காக? சத்திரத்துக்காகவே தவிர அழகி பார்க்கவில்லை என்று படிக்கிறார். அஸ்மமாரப்பாம் பெரியசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபவரியத்தாம் வந்தே குருபரம்பராம்.